கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக்க. எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தி வருகிற அன்பான ஆண்டவரே, இந்த நாளுக்காக, இந்த நாளில் நீர் எங்களுக்கு செய்யப்போகிற நன்மைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உமது சாட்சிகளாய் வாழ விரும்புகிற நாங்கள் நன்மை செய்யவும் அன்பு நிறைந்தவர்களாக இருக்கவும் ஒருவர் மற்றவருக்கு இரக்கம் காட்டவும் அருள்தார். இந்த நாளில் நாங்கள் எந்த செயலை செய்தாலும் எல்லா செயல்களிலும் உமது திருவுளம் வெளிப்படட்டும். உம்முடைய திட்டப்படியே நாங்கள் வாழ அருள் தாரும் ஆண்டவரே. எங்களுக்கோ எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ எந்த தீங்கும் ஆபத்தும் விபத்தும் நேரிடாமல் இதோ உம்முடைய வானத்தூதர்களினுடைய பாதுகாப்பில் எங்களை வைத்து வழி நடத்தியருளும் ஆண்டவரே. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு நற்செயலிலும் எங்களுக்கு வெற்றியை தாரும். உமது திருவுளப்படியே வாழ்ந்து உமது சாட்சிகளாய் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமென்.